முதன் முதலாக இந்த அத்தஹியாத் இருப்பு பற்றிய ஒரு சில விஷயங்களை நான் முதன் முதலாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இந்த அத்தஹியாத் இருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த இருப்பு, அதனுடைய பெயர் வந்து அத்தஹியாத் இருப்பு அல்ல. நம்ம தமிழ்ல வந்து அப்படி சொல்வதற்காக அத்தஹியாத்தோட வார்த்தை இணைத்து சொல்கிறோம். அரபியிலே சொல்வதாக இருந்தால் ஒன்றில் ஜில்சத்து தஷஹுத் என்று சொல்வார்கள், தஷஹுதுடைய இருப்பு என்று சொல்வார்கள், அல்லது தவர்ருக் என்று சொல்வார்கள். தவர்ருக் என்று சொன்னால் நம்ம காலை மடக்கி இப்படி இருப்போமே, அந்த இருப்பை என்ன செய்வார்கள், குறிப்பார்கள். இப்படியான வார்த்தைகளை கொண்டுதான் அந்த இருப்பை சொல்வார்கள். ஆனால் புரிவதற்காக அத்தஹியாத்துடைய இருப்பு என்று நான் என்ன செய்கிறேன், அதாவது பயன்படுத்துகிறேன். காரணம் அதுதான் அறிமுகமான ஒரு பெயர். இந்த அத்தஹியாத்துடைய இருப்பில் நாங்கள் மூன்று அம்சங்களாக பிரித்துக் கொள்ள வேண்டும், இரண்டு அம்சங்களாக பிரித்துக் கொள்ள வேண்டும். மூன்று அம்சங்கள். ஒன்று தஷஹுத், இரண்டாவது சலவாத், சலாத் சொல்லுதல், மூன்றாவதாக துஆ. அத்தஹியாத்துடைய ஆரம்பத்திலே நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அத்தஹியாத்துல் முபாரக்காத்து ஸலவாத்து என்று சொல்லி என்ன செய்கிறோம், ஒரு அதாவது தஹியான்றது காணிக்கை என்று சொல்லுவோம். அதாவது இறைவனுக்காக ஒரு நாம் அந்த முகமன் சொல்வது போன்ற ஒரு விஷயத்தை நாம் என்ன செய்கிறோம், அந்த ஆரம்பத்திலே சொல்கிறோம். இறைவனை புகழுதல், இறைவனதல் புகழுதல் போன்ற ஒரு வேலையை நம்ம என்ன செய்கிறோம், அந்த இடத்துல புகழ்வதை செய்கிறோம். அடுத்த கட்டமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் என்ன செய்கிறோம், ஸலவாத்து சொல்லுகிறோம். அதுக்கு அடுத்த பகுதியாக நாங்கள் துஆ கேட்கிறோம். அது நிறைய பேர் நம்ம வளமையாக கேட்கக்கூடிய துஆ அல்லாஹு மின் யவுது பிக மின் அதாபில் கபர் என்று சொல்லக்கூடிய அந்த துஆ பெரும்பாலான பாடமாக இருக்கும். இதுல வந்து மூன்று அம்சங்களாக என்ன செய்கிறோம், இருப்ப நாங்கள் பார்க்கிறோம். இதிலே ஆரம்ப அம்சம், அது பற்றி நான் அதாவது பேசுவதாக இருந்தால் நீண்ட நேரம் போகும். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தில் இருக்கிற நேரத்தில் என்னென்ன துஆக்களை இந்த ஆரம்பமாக ஓதினார்கள், அத்தஹியாத்து நம்ம ஓதுறோமே, இதை என்னென்ன வடிவில் ஓதினார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அறிவிப்புகளை நீங்கள் பார்க்கலாம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறிவிப்பு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு, இந்த அறிவிப்பெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு அறிவிப்பிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இருப்பிலையும் வித்தியாசமா சொல்லியிருப்பாங்களே, அந்த எல்லா அறிவிப்புகளும் வந்திருக்கு. இப்ப நாங்க சொல்றது இருக்குதே, அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தய்யிபாத்து லில்லாஹி இப்படி என்று சொல்ற இந்த வார்த்தை, இந்த வார்த்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பு. நாம் சொல்லக்கூடிய நல்லா புரிஞ்சுக்கணும். அத்தஹியாத் பற்றி பல அறிவிப்புகள் வருகின்றன. பலவிதமாக அத்தஹியாத்து லில்லாஹி என்று சொல்லக்கூடிய அறிவிப்பு என்ன செய்து வருகிறது, அத்தஹியாத்து லில்லாஹி அப்படின்னு வரக்கூடிய அறிவிப்பு வருது. நாங்க என்ன சொல்றோம், அத்தஹியாத்துல் அப்படின்னு, அதாவது வேற மெத்தட்ல என்ன செய்யறோம் நாங்க சொல்றோம். இந்த மாதிரி அத்தஹியாத்து என்று சொல்லக்கூடிய நாங்க சொல்லுகின்ற அந்த மெத்தட் இருக்குதே, இது எதுல வருது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு. அப்ப முதலாவது புரிஞ்சுக்கங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அத்தஹியாத்துடைய இருப்பில் இறைவனை புகழ்வதில் பல மாதிரியான வார்த்தைகளை என்ன செஞ்சுக்கிறாங்க, கடைபிடித்திருக்கிறார்கள். அதில் நாம் கடைபிடித்து வருவது இந்த அத்தஹியாத்துல் முபாரக்காத்து ஸலவாத்து தய்யிபாத்து லில்லாஹி என்று சொல்லக்கூடிய அதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், கடைபிடித்து வருகிறோம். இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக வரக்கூடிய அறிவிப்பு. அதே நேரத்தில் வேறு வேறு அறிவிப்புகளும் என்ன செய்கின்றன, வேறு வேறு வார்த்தைகளை கொண்டு சொல்லக்கூடிய அறிவிப்புகளும் இருக்கின்றன என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், அதாவது இந்த இந்த மாதிரி நாங்க எப்படி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு எங்களுக்கு மத்தியில பிரபல்யமாச்சு, அது யோசிக்கணுமா இல்லை? எப்படி பிரபல்யமாச்சு? எல்லாருமே அறிவிச்சிருக்கேன், இப்னு அப்பாஸ் ஏன் பிரபல்யமாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், ஒன்று, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவோட அறிவிப்பு பூரணமானது, அழகானது, மொத்தமாக என்னது முரண்பாடு இல்லாமல் வந்திருக்க ஒரு காரணம். இரண்டாவது, பொதுவா ஷாஃபி மத்ஹப் எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கும், இந்த அத்தஹியா தான் என்ன செஞ்சிருக்கும், பிரபல்யமா இருக்கும். அது காரணம் வந்து ஷாஃபி மத்ஹப்ல இந்த அத்தஹியாத்தை என்ன செய்வார்கள், முற்படுத்துவார்கள். ஷாஃபி மத்ஹப் முற்படுத்தினதுக்காக நம்ம விட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் ஹதீஸ்ல என்ன செய்யுது, அது இருக்குது, ஆதாரபூர்வமானது, அதனால நம்ம சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஆனால் இதெல்லாம வேற வேற அறிவிப்புகளும் என்ன செய்கின்றன. நீங்க சஹீஹ் புகாரியே எடுத்தாலும் சஹீஹ் முஸ்லீம் எடுத்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பின ஓதின இந்த வார்த்தைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்க ஓதினது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்புல வரும். அது இல்லாம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பெல்லாம் வேற வேற மாதிரி என்ன செய்யும் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுல மொத்தமா நாம் என்ன சொல்றோம், இறைவனை புகழுகின்ற அந்த அமலை நாம் என்ன செய்கிறோம். அது ஒரு அம்சம். இரண்டாவதாக அடுத்தது என்ன, தஷஹுத். இந்த முடிந்த பின்னால அடுத்ததா நம்ம என்ன செய்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறோம். இந்த ஸலவாத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பல அறிவிப்பு வரும். அதுல நாங்க என்ன செய்றோம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அறிவிப்பு தான் என்ன செய்திருக்கிறோம், ஏன்னா தொடர்ச்சி அதை தான் சாய்ஸ் பண்ணிக்கிறோம். இப்ப நாங்க என்ன சொல்றோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத் என்று சொல்றவங்களும் இருக்கிறாங்க. வ அலா ஆலி இப்ராஹிம் முடிச்சிட்டு வபாரிக் அலா முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இந்த வாலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத் இப்படி சொல்றவங்க இருக்கு. இதுலயும் பல அறிவிப்புகள் வந்திருக்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னும் சில அறிவிப்புகள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி விளங்கிட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம் மீது, குழந்தைகள் மீது, அவருடைய பரம்பரை மீது வரக்கூடிய வார்த்தைகளும் இருக்குது. அப்ப சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான சலவாத்து சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நிறைய பேர் என்ன செய்யணும், நம்ம விரும்பக்கூடியவர்கள் வித்தியாச வித்தியாசமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லப்பட்ட அந்த சலவாத்தை என்ற அளவுக்கு மனனம் செய்ய முயல வேண்டும். அப்ப இரண்டாவது பகுதியை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி, அந்த துஆ பாருங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். முஹம்மதின் மீதும் முஹம்மதுடைய குடும்பத்தின் மீதும் யா அல்லாஹ் அருள் புரிவாயாக. எது போல அருள்? இப்ராஹிமுக்கும் இப்ராஹிமுடைய குடும்பத்துக்கும் மீது நீ அருள் புரிந்தது போன்று.
அப்ப அவர்களுக்கு புரிந்த அருள் என்ன? மகத்தானது, பெரியதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்க இந்த மாதிரி கேட்கிறோம். இதுல வித்தியாசமான வேறு வேறு வாலா ஆலிஹி என்று வரக்கூடிய வார்த்தைகள், அதே போல வ அஸ்வாஜி என்று வரக்கூடிய வார்த்தைகள், மனைவிமார்கள் மீது அதாவது அருள் புரிய சொல்லி வரக்கூடிய வார்த்தைகள்லாம் என்ன செய்கிறது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது பகுதி. அதிலே நம்ம இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கூட நம்ம வளமையாக ஒன்று பாடமாக, ஏன்னா நம்ம வந்து ஒரு துவா பாடமாக்குறது நிறைய கஷ்டப்படுறோம். அதனால வந்து அந்த ஒரு துவா வந்து ஆதாரபூர்வமானது, பல அறிவிப்புகள் இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப எனது தலைப்பு என்னன்னு சொல்லி சுருக்கமாக நான் விளங்கப்படுத்தினது மூன்றாவது கட்டம் தான் அத்தஹியாத்துடைய கடைசி பகுதி. இந்த அத்தஹியாத்துடைய கடைசி பகுதியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை வலியுறுத்தியுள்ளார்கள், துஆவுக்கு ஆர்வமூட்டியுள்ளார்கள். சில துஆக்களை சொல்லி தந்துள்ளார்கள், சில துஆக்களை வாஜிப் என்பது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி தந்துள்ளார்கள். ஆனா எங்கள நிறைய பேர் என்ன செய்றாங்க, இன்னக ஹமீதுன் மஜீத் அதோட முடிஞ்சுது, இன்னக ஹமீதுன் மஜீதோட முடிஞ்சுது. நிறைய பேர் முதலாவது அத்தஹியாத்துல என்ன செய்வாங்க, அதாவது சலவாத்தோட அஷது அந்த இந்த அஷதுல்லா இலா அந்த இடத்தோட முடிச்சிருவாங்க. சலவாத்து கூட என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. முதலாவது அத்தஹியாத்திலையும் சலவாத்து சொல்றது வாஜிப், இரண்டாவது அத்தஹியாத்திலையும் சலவாத்து சொல்றது என்னது வாஜிப் என்பதை என்ன செய்யணும், புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னக ஹமீதுன் மஜீத் வரைக்கும் என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். தஷஹுதோட முடிச்சாலும் போதுமானதாக இருந்தாலும் இதுவும் என்னது கடமை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.